ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு சூப்பரான ஒரு சேவிங்ஸ் ஸ்கீம் பற்றி பார்க்கலாங்களா? நீங்கள் 60 வயசு மேலே உங்களுக்கு ஆயிடுச்சிங்களா? உங்களுக்கு 3 மாதத்துக்கு ஒரு டைம் ஒரு நிலையான வருமானம் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான ஒரு சூப்பரான ஒரு சேவிங்ஸ் ஸ்கீம்னா senior citizen saving scheme தாங்க. இது 60 வயசுக்கு மேற்பட்டவங்க மட்டும்தான் இந்த ஸ்கீமை வந்து ஓப்பன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. இப்போ உங்களுக்கு ஒரு 30 வயசு ஆகுது, 35 வயசு ஆகுதுன்னா நீங்களும் இந்த ஸ்கீமில் வந்துட்டு எப்படி ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு வழி சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வழி என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டுங்க. எனக்கு இப்போ தான் யூடியூப்லேருந்து ஹைப் பட்டன் சொல்லிட்டு ஒரு பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னா இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த கீழே நீங்கள் லைக் பண்ணுவீங்க இல்லைங்களா? நீங்கள் லைக் பண்ணும்போது பக்கத்தில் வந்து ஹைப் பட்டன் சொல்லிட்டு ஒன்று காமிக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு வந்து இந்த வீடியோஸ் நிறைய பேருக்கு வந்து யூடியூப் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அப்படி ரெக்கமெண்ட் பண்ணும்போது இந்த வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு போகும் இல்லைங்களா? அதனால் எனக்கு வியூஸ் வந்து அதிகமாக கிடைக்கும் இந்த வீடியோக்கு. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு எனக்கும் ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்கீம் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் எப்படி ஓப்பன் பண்ணுறது, போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க சீனியர் சிட்டிசன் ஸ்கீமை எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருக்கேன். நிறைய பேர் வந்துட்டு எனக்கு போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் இல்லாமா, நான் வந்து பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சிருக்கேன், இந்த ஸ்கீம் எப்படி ஓப்பன் பண்ணுறது, இந்த ஸ்கீமுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்துட்டு அவங்களுடைய மாத சம்பளமே நமக்கு பேங்க்கில் தான் வருது இல்லைங்களா? நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் வச்சிருக்கோமோ இல்லையோ, பேங்க்கில் நிறைய பேருக்கு அக்கௌண்ட் இருக்குது. அதனால் முன்னணி பேங்க்கான எஸ்பிஐ பேங்க்கில் இன்றைக்கி senior citizen saving scheme பற்றி எப்படி எப்படியெல்லாம் ரூல்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். எனக்கு எஸ்பிஐ பேங்க்கில் வந்துட்டு அக்கௌண்ட் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட நீங்கள் ICICI bank, HDFC bank, Punjab National Bank, Bank of Baroda, Canara Bank, Union Bank of India, Bank of India, Axis பேங்க்கில் சில பிரான்ச்சில் நீங்கள் இந்த எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் சரிங்க, இந்த senior citizen saving scheme வந்துட்டு நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிற இந்த ரூல்ஸ் மட்டும் தான் எல்லா ஸ்கீம்லையும் இருக்குது, சரிங்களா? நீங்கள் எந்த பேங்க்கில் இந்த senior citizen saving scheme open பண்ணாலும் சரிங்க, உங்களுக்கு இது மூலியமாக கிடைக்கக்கூடிய வட்டி பணம், உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எல்லாமே சேமாக தான் இருக்கும். ஆனால் சில பேங்க்கில் மட்டும் சர்வீஸ் சார்ஜ் மட்டும் டிஃபர் ஆகுங்க. இந்த ஸ்கீமுக்காக நீங்கள் இந்த பேங்க்கில் ஏதாவது ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்களா இருந்தீங்கன்னா ஒவ்வொரு பேங்க்லேயும் ஒவ்வொரு மாதிரி வந்துட்டு பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் தான் உங்களுக்கு டிஃபர் ஆகும். அதான் அப்ளிகேஷன் ஃபார்முக்காக டிஃபர் ஆகும், சரிங்களா? அந்த ஃபீஸ் டிஃபர் ஆகும். ஆனால் நிறைய பேங்க்கில் வந்து இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமுக்கு வந்துட்டு ஆன்லைன்லேயே எப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேங்க்கில் வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஆன்லைன்லேயே இருக்குது, சரிங்களா? அதனால் நீங்கள் இந்த ஸ்கீமில் வந்துட்டு எங்கே இன்வெஸ்ட் பண்ணாலும் உங்களுடைய இந்த ஸ்கீம் மூலியமாக கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் அண்ட் சேஃப் வந்து உங்களுக்கு 100% சேம் தான், சரிங்களா? ஏன்னா இது ஒரு கவர்மெண்ட் ஸ்கீமாக இருக்கனால நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ஸ்கீம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எந்த ஒரு பேங்க்கில் ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் சேம் தாங்க. உங்களுக்கு ஒரு ரிட்டையர்மெண்ட், நீங்கள் ஒரு 60 வயசுக்கு மேலே ஒரு காமன் பீப்புளாக இருக்கீங்க, இல்லை நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கீங்க, 60 வயசுக்கு மேலே உங்களுக்கு தாண்டிடுச்சு, நீங்கள் ஒரு நிலையான வருமானம் வேணும், 3 மாதத்துக்கு ஒரு டைம் ஒரு நிலையான வருமானம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்கீம் ஒரு சூப்பரான ஸ்கீமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பணம் நீங்கள் எந்த ஒரு ரிஸ்க்குமே எடுக்காமல் அதிக வட்டி தரக்கூடிய ஒரு ஸ்கீமாக இருக்குது அப்படின்னா இந்த senior citizen saving scheme தாங்க. நமக்கு போஸ்ட் ஆஃபீஸ்லையும் சரி பேங்க்லேயும் சரி ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்கக்கூடிய 2-3 ஸ்கீம் இருக்குது. இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமும் ஒன்றா இருக்குது, சரிங்களா? இப்போ இந்த ஸ்கீமை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாங்க. இந்த ஸ்கீமில் வந்துட்டு எவ்வளோ பணம் போட்டால் நமக்கு எவ்வளோ பணம் வட்டி பணம் கிடைக்கும், மெச்சூரிட்டி அமௌண்ட் எவ்வளோ கிடைக்கும், இந்த ஸ்கீமில் யார் யாரெல்லாம் எந்த வயசில் இருக்கவங்க இந்த ஸ்கீமை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கேன். வீடியோவை எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்கீமோட ஃபீச்சர்ஸ் என்னென்னா, வயசாயிடுச்சுன்னா நம்மளால் வருமானத்துக்கு எதுவுமே பண்ண முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு சூப்பரான ஒரு கேரண்டி ரிட்டர்ன் தரக்கூடிய ஒரு சூப்பரான சேவிங் ஸ்கீம். உங்களுக்கு 3 மாதத்துக்கு ஒரு டைம் டான் டான்னு உங்களுடைய வட்டி பணம் வந்துடும், சரிங்களா? அதனால் நீங்கள் எந்த ஒரு பயமே பட தேவையில்லை. இந்த ஸ்கீமோட இன்னொன்று மெயினான ஃபீச்சர்ஸ் என்னென்னா லம்சம் டெபாசிட்டுங்க. இப்போ ரிட்டையர் ஆகிட்டிங்கன்னா உங்கள் கையில் வந்துட்டு ஒரு லம்சமான பணம் இருக்கும், சரிங்களா? அந்த பணத்தை நீங்கள் வந்துட்டு ஒரு ரிஸ்க் இல்லாமல் உங்களுக்கு இன்கம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்கீம் ஒரு நல்ல வழியாக இருக்கும். இது ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட் மாதிரி தாங்க. இப்போ பேங்க்கில் நம்ம எப்படி ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட் 5 வருஷத்துக்கு போடுவோமோ அதே மாதிரி தான் இது ஒரு லம்சம் டெபாசிட் ஸ்கீம், சரிங்களா? இந்த ஸ்கீமில் இப்போ யாரெல்லாம் பணம் போடலாம், எந்த ஏஜ் இருந்தால் பணம் போடலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு 60 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, நீங்கள் ஒரு நார்மல் பீப்புள், எந்த ஒரு தொழில் செய்ய போகிறவங்களா இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ஒரு விவசாய தொழில் செய்யக்கூடியவராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கூலி வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு பப்ளிக் செக்டாரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரிங்க, எந்த ஒரு காமன் பீப்புள், அதாவது இந்தியன் சிட்டிசன் யாராக இருந்தாலும் 60 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா இந்த ஸ்கீமில் நம்ம எலிஜிபிள், சரிங்களா? நீங்கள் அதே ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கீங்க, ஒரு வந்து டீச்சராக இருக்கீங்க, இல்லை இந்த மாதிரி கவர்மெண்ட் செக்டாரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஏஜ் வந்து 55 வயசுக்கு மேலே இருக்கணும். 60 வயசுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் எலிஜிபிள். அதே மாதிரி டிஃபென்ஸ் எம்ப்ளாயிஸ்ன்னு சொல்லக்கூடிய இப்போ பாதுகாப்பு, அந்த எல்லை பாதுகாப்பு வீரர்கள், அப்புறம் இராணுவ வீரர்கள், ஆர்மிஸ் அவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்க இந்த ஸ்கீமில் பணம் போடணுன்னா அவங்களுக்கு வந்து வயசு 50க்கு மேலே இருக்கணும். 60க்குள்ளே அவங்களுக்கு வயசு இருந்ததுன்னா இந்த ஸ்கீமில் அவங்களும் எலிஜிபிலிட்டி தான். ஸோ இந்த மாதிரி இருக்கவங்க இந்த ஸ்கீமில் பணம் போடலாம். சரிம்மா, இந்த ஸ்கீமில் எவ்வளோ தான் பணம் போடணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு 1000 ரூபாய் தாங்க. இப்போ 1000 ரூபாய்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ண மாட்டோம். ஆனால் இந்த ஸ்கீமோட மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 1000 ரூபாய் தாங்க. மேக்ஸிமம் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு 30 லட்ச ரூபாய் வரைக்குமே இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணலாங்க. இப்போ நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்குள்ளே நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க இந்த ஸ்கீம்லனா உங்களுக்கு நீங்கள் கையிலேருந்து பணம் கொடுத்துக்கலாம். கேஷாக நீங்கள் கொடுத்து இந்த ஸ்கீமை ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே ஒரு 5 லட்சம் 10 லட்சம் அந்த மாதிரி நீங்கள் இந்த ஸ்கீம் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கேஷாலாம் கொடுக்க முடியாதுங்க. செக்கில் வந்து டிடி ஃபார்மேட்டில் தான் உங்கள் பணத்தை நீங்கள் டெபாசிட் பண்ணணும். சரிம்மா, இந்த ஸ்கீம்லாம் நல்லா தான் இருக்குது, இந்த ஸ்கீமில் 3 மாதத்துக்கு ஒரு டைம் வட்டி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கியம்மா, அது எப்பப்போ கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த ஸ்கீமோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பாருங்கள், 8.2% வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. சரிங்களா? இந்த ஸ்கீமில் உங்களுக்கு 3 மாதத்துக்கு ஒரு டைம் வட்டி பணம் வந்துடுங்க. அது எப்பப்போ கிடைக்கும்னா உங்களுக்கு வந்து 1 April, 1 July, 1 October, 1 January. So ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு 4 டைம் வந்து உங்களுடைய வட்டி பணம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுடைய வட்டி பணம் வந்துட்டு உங்களுக்கு 3 மாதத்துக்கு ஒரு டைம் கிடைக்கும். இதே நீங்கள் வந்துட்டு இப்போ வந்துட்டு பிப்ரவரியில் இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, ஒரு 5 லட்ச ரூபாய் இந்த ஸ்கீமில் வந்து பிப்ரவரி மந்த் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரினா பிப்ரவரி, மார்ச் அந்த 2 மாதத்துக்கான வட்டி பணம் வந்து உங்களுக்கு ஏப்ரலில் கிடைச்சிடும். அதுக்கு அடுத்து கிடைக்கக்கூடிய வட்டி பணம் வந்து உங்களுக்கு ஜூலையில் கிடைக்கும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு 3 மாதத்துக்கு ஒரு டைம் இந்த ஸ்கீமில் வந்துட்டு உங்களுக்கு வட்டி கிடைச்சிட்ருக்கோம். அடுத்து இந்த ஸ்கீமில் வந்து எவ்வளோ பணம் போட்டால் எவ்வளோ பணமாக நமக்கு கிடைக்கும், 3 மாதத்துக்கு ஒரு டைம் பணம் வரும்னு சொல்கிறியே, அது எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்துட்டு இந்த ஸ்கீமில் ஒரு 5 லட்ச ரூபாய் இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 மாதத்துக்கு ஒரு டைம் கிடைக்கக்கூடிய வட்டி பணம் பாருங்கள் 10,250 ரூபாங்க. இது ஒரு வருஷத்துக்கு நீங்கள் உங்களுக்கு வட்டி பணம் பாருங்கள் 41,000 ரூபாய் உங்களுக்கு வட்டி கிடைக்கும். இதை நீங்கள் வந்து 4ஆக டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 10,250 ரூபாய் கிடைக்கும். ஏன்னா 3 மாதத்துக்கு ஒரு டைம் நமக்கு வட்டி வேணும் இல்லைங்களா? அதனால் உங்களுக்கு 10,250 ரூபா வட்டி பணம் கிடைக்குங்க. ஆனால் ஒருத்தர் என்ன நினைப்பாங்கன்னா, எனக்கு வந்துட்டு நான் வட்டி பணம்லாம் எடுக்கலைங்க, லம்சமாக எனக்கு ஒரு அமௌண்ட் வேணும், 5 வருஷத்துக்கு கழித்து நான் ஒரு லம்சமாக பணம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் இந்த ஸ்கீமில் 5 லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணிங்கன்னா கூட உங்களுடைய 5 இயர்ஸ் கழித்து 7,05,000 ரூபாய் இந்த ஸ்கீம் மூலியமாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஸ்கீமில் நீங்கள் 10 லட்ச ரூபாய் இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 மாதத்துக்கு ஒரு டைம் 20,500 ரூபாய் வட்டி பணம் கிடைக்குங்க. நீங்கள் வந்து அதை ஃபுல்லாக நீங்கள் வட்டி பணம் எடுக்காமல் ஃபுல்லாக எடுக்கிறீங்கன்னா 14,10,000 ரூபாய் உங்களுக்கு ஃபுல் மெச்சூரிட்டி பணம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஸ்கீமில் நீங்கள் 15,000 ரூபாய் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா 1,23,000 ரூபாய் உங்களுடைய ஒரு வருஷத்துக்கான வட்டி பணம். 3 மாதத்துக்கான வட்டி பணம் சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு 30,750 ரூபாய் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஸ்கீமில் மேக்ஸிமம் லிமிட்டே உங்களுக்கு 30 lakhs வரைக்குமே இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணக்கூடிய வசதி இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதனால் இந்த ஸ்கீமில் 30 லட்ச ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க. இப்போ நம்மள மாதிரி இருக்க காமன் பீப்புளில் இந்த அளவுக்கு டெபாசிட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது தான். ஆனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் நிறைய பணம் வச்சுட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இந்த ஸ்கீமில் இவ்வளோ டெபாசிட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் இவ்வளோ டெபாசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கான வட்டியை பாருங்கள், 2,46,000 ரூபாய் வட்டி பணம் கிடைக்கும். அதை நீங்கள் 3 மாதமாக பிரிச்சிங்கன்னா 61,500 ரூபாங்க. 3 மாதத்துக்கு ஒரு டைம் உங்களுடைய வட்டி பணம் மட்டும் இவ்வளோ கிடைக்கும். நீங்கள் அதுவும் வந்துட்டு வட்டி பணம் எடுக்கல, எனக்கு லம்சமாக பணம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் 5 இயர்ஸ் கழிச்சு 42,30,000 ரூபாய் கிடைக்கும். சரிங்களா? சரிம்மா, இந்த ஸ்கீமில் நான் பணம் போடுறேன், எத்தனை வருஷத்துக்கு இந்த ஸ்கீமில் நான் பணம் போட்டு வச்சுருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த ஸ்கீமோட டென்யூரே 5 இயர்ஸ் தாங்க. 5 வருஷம் ஸ்கீம் தான் இது. சரிங்களா? ஃபிக்ஸ்டு டெபாசிட் மாதிரி தான். 5 இயர்ஸ் இந்த ஸ்கீமில் நீங்கள் உங்கள் பணத்தை டெபாசிட் பண்ணுறீங்க. சரி, நல்ல இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு கிடைக்குது, நல்லா வட்டி பணம் கிடைக்குது, இந்த ஸ்கீமை நான் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எக்ஸ்டெண்டும் பண்ணிக்கலாம். நீங்கள் 5 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆன அப்புறம் 3 இயர்ஸ் உங்களால் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கக்கூடிய வசதிகளை கொடுத்துருக்காங்க. இன்னொன்று நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, இப்போ நீங்கள் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு 8.2% வட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் அக்கௌண்ட் வந்துட்டு இப்போ உங்களுக்கு 5 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, இன்னும் 3 இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன வட்டி அப்போ வந்துட்டு அந்த நிலவரப்படி என்ன வட்டி இருக்கோ, அதாவது 8.1 கூட இருக்கலாம், இல்லைனா 8.3% கூட இருக்கலாம். ஏன்னா இந்த வட்டி வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து நமக்கு 3 months once வந்து நமக்கு மாற்றிட்டே தான் இருப்பாங்க. அப்படி மாற்றினாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்களோ அதே தான் உங்களுக்கு 5 இயர்ஸ் இருக்கும். அதை தான் சொல்ல வரேன். நீங்கள் 3 இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது அந்த டைமுக்கு உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கோ அதுதான் பேலன்ஸுக்கு அந்த நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய 3 வருஷத்துக்கு வரும். அதனால தான் இதை உங்ககிட்ட சொல்லணும்னு நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஒவ்வொரு அக்கௌண்ட்டை வந்து நம்ம ப்ரீமெச்சூர் க்ளோசரில் பண்ணிக்குவோம் இல்லைங்களா. நம்மளால் வந்து ஒரு எமர்ஜென்சி நீடுக்காக பணத்தை ஃபுல்லாக எடுக்கணும், நான் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணால் ஒவ்வொரு ஸ்கீமில் வந்து பெனால்ட்டி போடுவாங்க. ஸோ இந்த ஸ்கீம்லையும் பெனால்ட்டி இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய 3 வருஷம் இருக்கு இல்லைங்களா. இப்போ நீங்கள் 5 வருஷம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய 3 வருஷம் இருக்கு இல்லைங்களா, அந்த 3 வருஷத்தில் நீங்கள் ஒரு வருஷம் கம்ப்ளீட் பண்ணிட்டா போதுங்க. பேலன்ஸ் அந்த 2 வருஷத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்படி க்ளோஸ் பண்ணும்போது உங்களுக்கு பெனால்ட்டியும் இல்லை, சரிங்களா. இதுவும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிம்மா, நான் வந்து இப்போ பணத்தை என்னால் ஃபுல்லாக இந்த 5 வருஷத்துக்கு டெபாசிட் பண்ண முடியல, நான் முன்னாடியே எடுக்கிறேன் அப்படின்னா எனக்கு என்ன பெனால்ட்டி போடுவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ப்ரீமெச்சூர் க்ளோசர் பண்ணுறீங்க, உங்களோட அக்கௌண்ட்டை முன்னாடியே நீங்கள் க்ளோஸ் பண்ணுறீங்க, அதாவது நீங்கள் டெபாசிட் பண்ண ஒரு வருஷத்துக்குள்ளே உங்கள் பணத்தை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே கிடைக்காது, சரிங்களா. உங்களுடைய பணம் எவ்வளோ போட்டிங்கன்னா அவ்வளோ அதை மட்டும் தான் உங்களால் எடுக்க முடியும். அதே நீங்கள் அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலே 2 வருஷத்துக்குள்ளே இந்த ஸ்கீமை நீங்கள் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட், அதாவது நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சுருப்பீங்கள்ல, உங்களுடைய பணத்துலேருந்து 1.5% வந்து டிடெக்ட் பண்ணிடுவாங்க. இது என்ன பண்ணனா உங்களுடைய பெனால்ட்டி பணமாக தான் இவங்க டிடெக்ட் பண்ணுவாங்க. அதே ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் வந்துட்டு ஒரு 10 லட்ச ரூபாய் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வருஷத்துக்கு மேலே 2 வருஷத்துக்குள்ளே இந்த ஸ்கீமை நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 1.5% வந்து டிடெக்ட் பண்ணுவாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ அப்படி டிடெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு 15,000 ரூபாய் வந்துட்டு உங்களுடைய பெனால்ட்டி பண்ணுவாங்க, அதை டிடெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ டோட்டலாக உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய பணம் பாருங்கள், 9,85,000 ரூபாய் மட்டும்தான் உங்களுக்கு கையில் கிடைக்கும். ஏன் நமக்கு கஷ்டப்பட்டு பணத்தை டெபாசிட் பண்ணி நம்ம முன்னாடியே எடுக்கிறது, இது பெனால்ட்டி நம்ம ஏன் கட்டுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக 5 இயர்ஸ் வரைக்கும் உங்கள் ஸ்கீமை நீங்கள் ஃபாலோ பண்ணிருப்பாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் 3 இயர்ஸ்க்கு மேலே 5 இயர்ஸ்க்குள்ளே இந்த ஸ்கீமை நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பெனால்ட்டி கொஞ்சம் குறைச்சிடுவாங்க. அதாவது 1% வந்து டிடெக்ட் பண்ணிடுவாங்க. 1%ன்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு 10,000 ரூபாய் போயிடுங்க. ஸோ அதனால் நீங்கள் ப்ரீமெச்சூர் க்ளோஸர் பண்ணாமல் 5 இயர்ஸ்க்கு கண்டினியூ பண்ணுறதுக்கு பாருங்கள், சரிங்களா. சரிம்மா, இந்த ஸ்கீமில் நான் டெபாசிட்லாம் பண்ணிட்டேன், ஒரு இவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறேன், எனக்கு டேக்ஸ் ஏதோ கட்டணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு நான் சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த ஸ்கீமில் வந்துட்டு டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது என்னென்னா நீங்கள் கட்டக்கூடிய பணம் வந்து 1.5 லட்ச ரூபாய்க்கு குள்ளே நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க, அதாவது 1.5 லட்ச ரூபாய் வரைக்குமே நீங்கள் டெபாசிட் பண்ணக்கூடிய பணத்துக்கு எந்த ஒரு டேக்ஸும் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு பே பண்ண தேவையில்லை, சரிங்களா. நீங்கள் 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணால் கூட நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது இல்லைங்களா, உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் வட்டி பணம் 50,000 ரூபாய்க்கு மேலே வட்டி கிடைச்சா மட்டும், இது அந்த 50,000 ரூபாய் பணம் சொல்கிறது வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே கிடைக்கக்கூடிய வட்டி பணங்க. உங்களுக்கு 3 மாதத்துக்கு ஒரு டைம் கிடைக்கக்கூடிய வட்டி பணத்தை நான் சொல்லலை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி பணம் 50,000 ரூபாய்க்கு மேலே இருந்தால் மட்டும் உங்களுக்கு டிடிஎஸ் டேக்ஸ் பிடிப்பாங்க. அதுக்கு நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருக்கிறதுனால நீங்கள் 15G அல்லது 15H TDS form ஒன்று உங்களுடைய பேங்க், நீங்கள் எங்கே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்களோ அந்த பேங்க்லேயே அந்த ஃபார்ம் இருக்கும். நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் சரிங்க, நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் சரிங்க, இல்லை பேங்க்கில் ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த ஃபார்ம் வந்துட்டு அங்கேயே இருக்கும். அந்த ஃபார்மை நீங்கள் வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்கணும். இது ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம் மாதிரி தாங்க. இந்த ஃபார்ம் எதுக்குன்னா, இந்த ஸ்கீம் மூலியமாக கிடைக்கக்கூடிய வட்டி பணம் வந்து எனக்கு வருமான வரிக்கு மேலே இல்லை, எனக்கு இன்கம் டேக்ஸ் கட்டுற அளவுக்கு எனக்கு பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம் கொடுக்குறது தான். ஸோ நீங்கள் இந்த ஃபார்மை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வரி பிடிக்க மாட்டாங்க, நீங்கள் டேக்ஸ் கட்டணும்னு எந்த ஒரு அவசியமும் இருக்காது. சரிங்களா? சரிங்க. அடுத்த முக்கியமான ஒரு விதிவிலக்கு இந்த ஸ்கீமில் என்னென்னா, நீங்கள் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ இந்த ஸ்கீம் வந்து 5 இயர்ஸ் ஸ்கீம் இல்லைங்களா, நம்ம அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணுறது 5 இயர்ஸ்க்கு முடிஞ்ச அப்புறம் தான் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுவோம். அது ஒரு மெத்தடு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஸ்கீமோட ஹோல்டர், இந்த ஸ்கீமை ஓப்பன் பண்ணுறவங்க ஏதாவது இன்கேஸ் ஆஃப் டெத் அவங்களுக்கு ஏதாவது இறந்துட்டாங்க அப்படி ஒரு ரீசன் இருந்ததுன்னா, இந்த ஸ்கீமோட பணம் யாருக்கு கிடைக்கும்னா, இந்த ஸ்கீம் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போதே நாமினிஸ் எல்லாம் வந்து நீங்கள் அந்த ஃபார்மில் ஃபில் பண்ணுவீங்க. அவங்களுக்கு இல்லைன்னா நாமினி இல்லைன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு, உங்களுடைய குழந்தை வாரிசு இருக்காங்களா, அவங்களுடைய பேர்லாம் நீங்கள் வந்துட்டு அந்த ஃபார்மில் ஃபில் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி நாமினிஸ் அல்லது வாரிசுக்கு உங்களுடைய ஃபுல் அமௌண்ட்டு போயிடும். இது வரைக்கும் நீங்கள் போட்ட பணம், இது மூலியமாக கிடைக்கப்பட்ட வட்டி, சரிங்களா, எல்லாமே வந்து உங்களுடைய நாமினிக்கு போயிடும், இல்லைன்னா வாரிசுக்கு போயிடும். அது இல்லாமல் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, எந்த ஒரு பெனால்ட்டியும் இல்லாமல் ஃபுல் அமௌண்ட்டும் அவங்களுக்கு போயிடும். சரிங்களா? இந்த ஸ்கீம் வந்துட்டு ஒரு நிலையான வருமானம் வேணும் அப்படின்னு நினச்சி ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு ஒரு சூப்பரான சேவிங் ஸ்கீமுங்க. இந்த ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணும்போதே நான் ஒன்று சொன்னேன், என்னென்னா 60 வயசுக்கு மேலே இருக்கவங்க தான் இந்த ஸ்கீமை ஓப்பன் பண்ண முடியுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை, அதுக்கு கீழே இருக்கவங்களும் ஓப்பன் பண்ணிக்கக்கூடிய வசதிகள் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. அது என்ன வழினா, இப்போ உங்கள் வீட்டில் உங்களுடைய அப்பா அம்மா அவங்களுக்கு 60 வயசு மேலே ஆயிடுச்சுன்னா அவங்களுடைய பேரில் நீங்கள் வந்து இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அது மூலியமாக உங்களுக்கு வட்டி பணம் கிடைக்கும். அப்படி இல்லை உங்களுடைய வீட்டில் தாத்தா பாட்டி இருக்காங்க, அவங்களுக்கு 60 வயசு மேலே ஆயிடுச்சுன்னா அவங்க பேரில் நீங்கள் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் உங்களுடைய பெனிஃபிட்ஸ் இல்லைங்களா. அதனால் இந்த ஸ்கீமில் நான் அதுவும் சொல்லணும்னு நினச்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் ஆர் கமெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் யூஸ் பண்ணிக்கிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.